தேர் வந்து பார்த்தீங்கன்னா நூறு வருஷம் ஆச்சுங்க.
மக்களை, இந்த வருஷம் வந்து நூறாம் ஆண்டு.
அண்ணா அண்ணா ஒரே நிமிஷம், அதை மட்டும் காட்டிடுங்க. நூறு வருஷம் ஆச்சுங்க. ரெண்டு பேரும் ஒரு ஃப்ரேமில் நம்ம ஃப்ரண்ட் சைடு இருக்கோம். Welcome back to Vintage Villan. நாங்கள் Vignesh.
நான் உங்க சுரேஷ்.
ஸோ இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே த்ரீ ஈவினிங். இன்றைக்கி வந்து தேர்
பேசுறப்பதான் மைக் ஆன் பண்ணுவாங்க.
டைம் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை அஞ்சு மணி ஆச்சு.
அஞ்சு
ஸோ இப்போ வந்து இதுக்கப்புறமேல் தான் சின்ன தேர் பெரிய தேர் ஜம்முன்னு பண்ணியிருக்கிறாங்க.
தேருக்கு இந்த வருஷம் பலூன்லாம் கட்டி டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறாங்க.
ஸோ இதுக்கப்புறமேல் தான் எல்லாம் இழுக்க ஆரம்பிக்க போகிறாங்க. சரி வாங்க அப்படியே ஒன்று ஒன்றா பார்ப்போம். பெரிய தேர் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. சாமியெல்லாம் உள்ளே வச்சுட்டாங்க. இங்கேருந்து இப்போ தெரியாது, பக்கத்தில் போகும்போது காட்டுறோம். நம்ம இந்த டைம் இழுக்க போகிறதில்ல, ஏன்னா வீடியோ எடுக்க முடியாது, அதனால் இழுக்க போகிறதில்ல. பார்த்தீங்கன்னா தேர் நல்லா சேர்ந்ததுக்கப்புறம் திருப்பியும் சப்பரத்தில் சாமி வரும். அதில் தான் தேங்காய் வளம் அதெல்லாம் உடச்சி வீட்டுக்கு முன்னாடி கும்பிட்றது. அதெல்லாம் தேரெல்லாம் வீட்டுக்கு முன்னாடிலாம் நிறுத்தி தேங்காய் வளம்லாம் கும்பிட மாட்டாங்க வச்சு. ஏன்னா ரொம்ப இது பூ வேணால் வச்சு ஆராதனை அதெல்லாம் காட்டுவாங்க. தேர் இழுக்கிறதுக்கு முன்னாடி வழக்கமாக நாங்கள் சாமியெல்லாம் கும்பிட்டு கும்பிட்டு அப்புறம்தான்.
பலூன் கீழே இருந்துச்சு, எடுத்துட்டு அவ.
இதாங்க ஃப்ரண்ட் சைடு. இந்த டைம் முட்டுக்கட்டையெல்லாம் ஏகப்பட்டதை போட்டு வச்சுட்டாங்க, புதுசே வாங்கிட்டாங்களாட்டக்குது. தேர் வந்து பார்த்தீங்கன்னா நூறு வருஷம் ஆச்சுங்க.
மக்களை, இந்த வருஷம் வந்து நூறாம் ஆண்டு
அண்ணா அண்ணா ஒரே நிமிஷம், அதை மட்டும் காட்டிடுங்க. நூறு வருஷம் ஆச்சுங்க. பாருங்க, நூறாம் ஆண்டு தலையில இருக்குது.
கரெக்டாக தான் இருக்கு.
இல்ல இல்ல அதுல பாரு தலையில இருக்கு. அப்படியோ மொத்தத்துல நூறு ஆண்டு திருவிழாங்க.
தலையில தானே வரும்.
சும்மா ஜம்முன்னு இருக்க போகுது.
நூறாவது வருஷம் திருவிழா.
வெளியே மேலே ஏறி போய் தான் தேரை வந்து சப்பரத்துலேருந்து எடுத்துகிட்டு ஒரு சாமியை வந்து உள்ளே வைப்பாங்க. சாமியெல்லாம் உள்ளே வச்சாச்சு, கொண்டத்தா சாமியெல்லாம் உள்ளே வச்சாச்சு. யூஸ்வலி வந்து இதில் ஒரு கம்பி வேலி போட்டு வச்சுருப்பாங்க. தேருக்கு மட்டும்தான் இதுக்குள்ளே நிற்கும் தேர். உள்ளே உள்ளே நிற்கிது பாருங்க ஈஸ்வரன் தேர். தெரியுதா உங்களுக்கு? அதுதான் ஈஸ்வரன் தேர். அது வந்து மிடில் சைஸில் இருக்கும். இருக்கிறதுலே பெரிய தேர் கொண்டத்த தேர். ரெண்டாவது சின்ன சைஸ் வந்து ஈஸ்வரன் தேர். மூணாவது சின்ன சைஸ் தான் நம்ம விநாயகர் தேர். மேலேயே வந்துட்டோம்.
டேய் ஆனந்தா, கொஞ்சம் கட்டு கம்மி வாங்கிட்டு வர, இது கட்டணுமா?
இங்கே இருக்குது சாமி. இப்போ நம்ம வந்து சின்ன தேர் விநாயகர் தேரை வந்து பார்க்கலாம். விநாயகர் தேர் வந்து சாமி எங்கே இருக்கும் அப்படின்னா ஈஸ்வரன் கோயிலில் தான் இருக்கும். உள்ளேருந்து எடுத்துகிட்டு வந்து சாமி எடுத்துகிட்டு வருவாங்க.
நூறாவது வருஷம் மக்களே.
ஈஸ்வரன் தேருக்குமே பார்த்தீங்கன்னா சாமி வந்து இங்கே தான் இருக்கும், மெயின் சாமி. காய்ஸ் எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க சின்ன தேருக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரம்ஸு, அதுக்கு பார்த்தீங்கன்னா கொட்டு மேளம் தான் போடுவாங்க சாமி தேருக்கு. இது வந்து விநாயகர் தேர். சாமி உள்ளே இருக்கா என்ன? ஆமாம், அதான் சாமி. அது லைட்டாக மல்லிப்பூ தெரியுது பாருங்க, அதான் சின்ன தேர், விநாயகர் தேர்.
பெரிய தேருக்கு பார்த்தீங்கன்னா சன்னையெல்லாம் கொண்டாந்து வச்சுட்டாங்க முன்னாடி. சன்னை க கட்டாயெல்லாம் பின்னாடி ஓட்டு சன்னை ஓட்டு இழுப்பாங்க இல்லையா, அதுக்காக. அப்போ அதான் ஒரு ஜம்ப் ஸ்டார்டர் மாதிரி. டைம் பார்த்தீங்கன்னா மக்களை அஞ்சரை மணி ஆச்சு. ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி. ஸோ மக்களும் திரண்டு நிற்கிறார்கள். ஸோ மக்களும் நிற்கிறாங்க, எல்லாம் தேர் இழுக்க ரெடி ஆயாச்சு. இன்னும் ஒரு கால் மணி நேரம் இல்லை பத்து நிமிஷத்துக்குள்ளே ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நூறாம் ஆண்டு தேர் திருவிழா பார்த்தீங்கன்னா சதரதங்கா ஓட்டுறாங்க தேருக்கு. சதரதங்கா முடிச்சதுக்கப்புறம் தேர் இழுத்துருவாங்க. அவ்வளோதான் வேலை, அவ்வளோதான். இதே மாதிரி தான் பெரிய தேருக்கும் நடக்கும். ஆனால் நம்ம இப்போ சின்ன தேர் கிட்ட இருக்கிறோம். பெரிய தேர் மூவ் ஆனதுக்கு அப்புறம் தான் சின்ன தேர் மூவ் ஆகும். பெரிய தேர் வந்து சின்ன தேரை, சாரி சின்ன தேரை வந்து பெரிய தேரை கிராஸ் பண்ணணுங்க. நம்ம தேர் இந்த வருஷம் இழுக்க வேண்டாம், தொட்டு மட்டும் கொடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வீடியோ எடுக்கணும் இல்லையா, அதனால தேர் இழுக்க முடியாதுங்க. அவ்வளோதாங்க, மூவாயிரச்சு தேர். அப்படியே சண்டை ஓட்டு தேரை திருப்புவாங்க அந்த பக்கம் முட்டி கட்டாய் போட்டு. ஏன்னா இப்போ மண் ரோட்டில் இருக்குது இல்லையா, அவனை மெயின் ரோட்டுக்கு எடுப்பாங்க இல்லையா. நெக்ஸ்ட் வந்து சின்ன தேர் பெரிய தேர் கிட்ட போகலாம். அங்க ஜமாபா இங்க வருங்க கொட்டு மேளம். பெரிய தேருக்கு எப்பயுமே கொட்டு மேளம் தான்.
பாருங்க, மெயின் ரோட்டுக்கு ஏற்றியாச்சு அங்கிருந்து. இது கிராஸ் ஆனதுக்கப்புறம் பெரிய கொண்டாத்தா தேர் இழுத்துருவாங்க. உடச்சா பார்த்தீங்களா, அதே ப்ராசஸ் தான் இங்கேயுமே. அங்கே உடைக்கிறாங்களா, பின்னாடி அங்கே டயர்ல உடச்சிருக்கிறாங்க வேறு. பட்டார் பட்டார்னு. அவ்வளோதாங்க. சின்ன தேர் கரெக்டாக பெரிய தேர்கிட்ட வந்துருச்சு. இது கிராஸ் ஆயிடுச்சுன்னா அவ்வளோதான், ஒன்று எடுத்துருவாங்க. ரெண்டு தேரும் ஒரு ஃப்ரேம்ல. பாருங்க, சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய தேர் நகர்ந்துருச்சு. இப்போ பின்னாடி போய் சண்டை போடுற பக்கம் போகலாம். பாதி வயிற்சிங்க சென்டருக்கு. நம்ம ஃப்ரண்ட் சைடு இருக்கோம். நம்மளும் வந்து லைட்டாவது தேர் இழுத்துருவோம் இந்த வருஷம். போய் தொட்டு மட்டும் கொடுத்து வந்துடலாம். எல்லாம் நம்ம நம்ம இங்கே தான் ஆண்டு தேர் திருவிழா. ஆ இங்க பார்த்தீங்கன்னா சாமி தேங்காய் வேலை உடச்சி சாமி கும்பிட்டு இந்த பூ போடுறேன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, பூ மட்டும்தான் மேலே வாங்குவாங்க, மிச்சம் எல்லாம் தேங்காய் வேலை உடைக்கிறது கீழே தான். இங்கே இது வந்து கார்னரு. இந்த கார்னர் முடிஞ்சதுக்கப்புறம் நான் ரெண்டு கார்னர் இருக்குது. இன்னைக்கு வந்து எட்டரை இந்த மாதிரி யாருன்னு நினைக்கிறேங்க. எங்கள் அப்பா எப்போ வந்து ஜாயின் பண்ணாரு எங்களுக்கே தெரியல. தேர் பார்த்தீங்கன்னா இப்போதான் கார்னர் போயிருக்குது. இதுக்கப்புறம் தான் அப்படியே அந்த பக்கம் திரும்ப மெயின் ரோடு ஏறும். சர்வீஸ் நம்ம வாங்கியாச்சு, நமக்கெல்லாம் தண்ணி பாட்டில் வாங்கியாச்சு. இப்போ மக்களை இப்போதான் வந்து தேர் பார்த்தீங்கன்னா வந்து கார்னர் வந்துருக்குது. இப்போதான் திருப்பூர் ரோடு ஏறி இருக்குது. பாதி தூரம் வந்தாச்சுன்னா பாதி தூரம் இருக்குதுங்க.
அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் வந்து நம்ம திரும்பிடுச்சுங்க தேர். அவ்வளோதான், அது டோர் கிட்ட கரெக்டாக வந்துருச்சுன்னா அவ்வளோதான். அவ்வளோதான் மக்களை வந்து நம்ம வந்து சாமியெல்லாம் ஜம்முன்னு தேர்லாம் இழுத்து கும்பிட்டு முடிச்சாச்சு எல்லாத்தையும். ஆமாம், ஸோ சின்ன வயசுலேருந்து நட்பு நாங்கள் எல்லாருமே. லோகேஷ் ஸோ வருஷம் வருஷம் வந்து நாங்கள் சுற்றிக்கிட்டே தான் இருப்போம் எப்பயுமே. ஸோ இந்த வருஷம் வந்து விலாகுங்கிறதுனால நாங்கள் பசங்களை வந்து ஒட்டுக்கா வரல. ஸோ இருந்தாலும் வந்து எப்படி இருந்தாலும் டைம் கிடச்சிச்சுன்னா சுற்றுவோம், அவ்வளோதான். சரி ஓகே வாங்க அப்படியே.
பெருமாள் எப்போ வந்தாலும் நீங்க பார்க்கலாம்.
ஆமாம், பெருமாள் எப்போ வந்தாலும் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். வீட்டுக்கு முன்னாடி இப்போ தேரில் வந்துச்சு பார்த்தீங்களா சாமி. ஸோ அது வந்து சப்பரத்தில் வரும். ஸோ அதுக்கு தேங்காய் பழம்லாம் உடச்சி கொடுக்கணும். வீட்டுக்கு முன்னாடி தான் சாமி வரும். ஸோ அதனால போய் அதெல்லாம் ரெடி பண்ணி வைக்கலாம் அப்படின்னு. மக்களே சாமி வந்து வந்துருச்சு. இந்த சாமி தான் இப்போ வந்து நம்ம தேரில் வந்த சாமி கொண்டத்தம்மன். தேங்காவால் உடச்சி கும்பிடணும். இப்போ எல்லாம் வாங்கி வச்சாச்சு, வீட்டுக்கு முன்னாடி வந்துருச்சு. அப்படி நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் தேங்காய் வளர்த்து எடுத்துட்டு போயிட்டாங்களா? அம்மா தான் எடுத்துட்டு போறாங்க. இதுதான் தேரில் வந்த கொண்டத்தம்மன். சரி ஓகே மக்களே, நம்ம திருநீர்லாம் வாங்கியாச்சு சாமி கும்பிட்டு. இந்தா உனக்கு திருநீர்.
வீடியோ எடுத்துட்டு இருக்கியா?
ஓகே, அப்புறம் அப்படியே சுற்றிட்டு கொண்டத்தா கோயில் போயிடுது.
அப்படியே தேர் வீதி சுத்தாது, அப்படியே கோயிலுக்கு போயிடும்.
ஓகே மக்களே, நம்ம வந்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. வீட்டுக்கு சாமி வந்து சப்பரமெல்லாம் கிளம்பி போயிடுச்சு. ஸோ ஆமாம், கோயிலுக்கு இந்நேரம் போயிருக்கும் அது.
சாமி கோயிலுக்கே போயிருச்சு.
ஸோ இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கிறோம்னா வந்து சும்மா தேர் கடையை சுற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்கிறோம். ஏதாவது சும்மா பார்த்துட்டு ஏதாவது பொம்மை கிம்மை வாங்க வேண்டியது இருந்துச்சுன்னா வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தான். அப்படி கலர் கலராக லைட் எரியுதா? கலர் கலர் பலூன் ரெடியா?
விடுங்க. என் பொம்மையை அப்படியெல்லாம் பிடிக்க கூடாது. அம்மா, அது வாங்குமா, அந்த கலர் கலரா இருக்குது அது கத்துல. ஆ, என்னை என் பொம்மையை வீடியோ எடுப்பீங்களா மாட்டீங்களா?
இங்கே பாருங்க, இதான் பொம்மை, புதுசு பொம்மை. கலர் கலராக இருக்கு எல்லாம் லைட்டிங்கோட. உனக்கா வாங்கிக்கோ. அது எங்க ஒத்த கையில் திருக முடியல. ஆ போதும் போதும் விட்டுரு. எப்படி மக்களே, இது ஜம்முன்னு இருக்கா? இது வாருங்க, இந்த ஜேசிபில ராட்சசத்தனமா எத்தச்சோடு இருக்குது எல்லாம். எத்தச்சோடு இருக்குது ஜேசிபி. இங்க பாருங்க, சும்மா ஜம்முன்னு இருக்குது இதெல்லாம். ஃபுல்லா உட்டன் பொம்மைங்க, உட்டன் டாய்ஸ்.
மேலே லாரியே விட்டுல இருக்கு, ட்ரெயின், பீரங்கி.
எங்க? ஸோ அவ்வளோதான் மக்களே. ஸோ வந்து நம்ம மூணு நாள் இந்த ஒரு வாரமே பார்த்தீங்கன்னா வந்து தேர் வீடியோ எப்படி முடிஞ்சிச்சு, ஸோ எல்லா விஷயங்களும் டீட்டெயில்டாக காமிச்சிருப்போம்.
எப்படி ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆச்சு, எப்படி என்னாச்சு,
கொஞ்சம் வித்தியாசமாக காமிச்சிருப்போம்னு நினைக்கிறேன். எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுறதா இருக்கட்டும், கோயிலோட அந்த நடைமுறை அது எல்லாமே நாங்கள் காமிச்சிருப்போம்.
கோயில் ப்ரொசீஜரா இருக்கட்டும்,
ஸோ அதெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். ஸோ இந்த கொண்டத்து காளியம்மன் சீரீஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம இதோட முடிச்சிடலாம். ஸோ ஆமாம், ரொம்ப ஆமாம்.
ஏன்னா ரொம்ப லென்த்தா போகுது.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆளில் போட்டுக்கோங்க.
ஷேர் பண்ணிருங்க,
அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு பட்டம் உங்களை தேடி வரும்.
உங்களே தேடி வரும்.
சரி, நெக்ஸ்ட்டு வந்து நல்ல வீடியோவில் சந்திப்போம்.
ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம்
நிறைய பேர் இந்த வருஷம் மிஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ நாங்கள் இந்த வருஷம் எப்படியெல்லாம் இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காமிச்சிட்டோம். நெக்ஸ்ட் இயர் வாங்க, கண்டிப்பாக நாங்கள் வந்து சொல்கிறோம், டேட் சொல்கிறோம், முன்னாடியே சொல்கிறோம்.
நெக்ஸ்ட் இயர் வந்து.
வாங்க, சும்மா ஜம்மா என்ஜாய் பண்ணலாம். திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் பெருமாநல்லூர். ஸோ இதான் நம்ம ஏரியா.
அவ்வளோதான்.
சரி, ஓகே, டாட்டா பாய். நெக்ஸ்ட் நல்ல Video சந்திப்போம்.
Bye bye.